Hi hello welcome back to our channel. Pandian store சீரியலில் இன்றைக்கி என்ன கதை நடந்துச்சுன்னு பார்ப்போம். ஜூன் 5க்குரிய சீரியலோடைய ப்ரொமோ தான் நம்ம பார்க்க போகிறோம். பாண்டியன் வந்து வீட்டில் வந்து ஒரே தங்கமயில் புராணமாக பாடிக்கிட்டே இருக்காரு. அவங்கள பற்றி தான் எப்பயுமே வசதி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதனால் வந்து நம்மளுடைய மீனா, கதிரோட ஒய்ஃப் ராஜி, நம்ம கோமதி எல்லாருமே பயங்கரமாக ரொம்ப இன்சல்ட் ஆகுறாங்க. அவங்களுக்குலாம் பயங்கர கோவம் வருது. இனிமேல் மட்டும் அவர் எந்த ஒரு விஷயத்துக்காவது மயிலுன்னு சொல்லி கூப்பிடட்டும், அப்புறம் இருக்கு பாரு அப்படின்ட்டு கோமதி சொல்கிறாங்க. அதே போல் இங்கே பாண்டியனும் அம்மா மயில் தங்கமயில் இங்கே வாமா ஒரு நிமிஷம் முக்கியமான விஷயம் அப்படிங்கிறாங்க. இதனால் கோமதிக்கு பயங்கர கோவம் வருது. பயங்கரமாக இது என்ன எப்பயும் போல இல்லாமல் என்ன கூப்பிடாமல் அவளை கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கோமதி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா பழனி இதெல்லாம் பார்க்குறாரு. அவங்க அக்கா, அவங்களுடைய அக்காவோட மருமகளாம் பேசுகிறத பார்த்துட்டு அவங்களுடைய அக்கா பசங்ககிட்ட போய் சொல்லிட்டு இருக்காரு. செந்திலும் கதிரும் அனாரும் இருக்காங்க. டேய் இங்கே வந்து நம்ம மாமியார் மருமக சண்டை வருதோ வரலையோ அது இல்லைடா, ஆனால் கண்டிப்பாக மாமனார் மருமக சண்டை வரும்டா அப்படிங்கிறாங்க. ஏன் மாமா அப்படி சொல்கிறேன்னு? ஆமாடா, உங்கள் அப்பா என்னடான்னா ஒரு மகளை வசதியாகவும் மற்ற மருமகளும் ரொம்ப மட்டமாகலாம் பேசுகிறாரு அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாமா, இன்னைக்கு கூட காலையில் என்ன ரொம்ப ஓவராக தான் கடையில் பேசினாரு. நானும் மீனாவும் ஹோட்டலில் போய் சாப்பிட போனோம், ரொம்ப அதிகமாக பேசிட்டேன்னு. என்னடா உங்கள் அப்பா மேலே காண்டா இருக்க போலுக்கு நீ அப்படின்னு சொல்லி செந்தில பார்த்து சொல்கிறாங்க. அடுத்து கதிர் இருக்காங்க, கதிர்ட்டையும் சொல்கிறாங்க. அதென்ன இப்போ வந்து மருமகளை அவர் ரொம்ப வசதியாக பேசுகிறாரு, அண்ணி எல்லாத்தையுமே ரொம்ப பொறாமப்படக்கூடாது அப்படி இப்படிலாம் சொல்லி பேசுகிறாரு, இதெல்லாம் தப்பு தான் மாமா அவர் பேசுறது அப்படின்னு சொல்லி கதிரும் சொல்கிறாங்க. ஆமாடா உங்கள் அப்பா ரொம்ப பேசுகிறாருடா, உங்கள் அப்பா வந்து 3 மருமகிட்டைக்கும் ஈக்குவலாக நடக்கிற மாதிரி சொல்லணும்டா அப்படின்னு சொல்லி பழனி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கதிர் வந்து மறுநாள் காலையிலே ஆகுது. அனாரா வந்து ரூபா வந்து அவங்க அப்பா கையில் வந்து கொடுக்குறாரு. எல்லாரும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஆனாலும் பாண்டியன் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. இங்கே நான் வந்து படிக்கிறேன், அதே நேரத்தில் நான் ஒர்க் பண்ணவும் செய்கிறேன். எனக்காக வந்து இந்த வீட்டில் செலவழிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் என்ன கட்டிக்கிட்டு வந்த இன்னொருத்திக்காக இந்த வீட்டில் யாரும் செலவழிக்க வேண்டாம், யாரும் கஷ்டப்பட வேண்டாம். அதை குத்தி காட்ட வேறு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இனிமேல் எதுவுமே வேண்டாம். எனக்காகவும் அவளுக்காகவும் நான் இனிமேல் சம்பாதிச்சுக்கிடுவேன், இந்த எங்கள் 2 பேருக்குரிய செலவு தான் அப்படின்னு சொல்லி அதுக்குரிய காசுன்னு சொல்லி அவர் கையில் காசு கொடுக்காரு. இதனால அவங்க கோமதி வந்து ரொம்ப கோவப்படுறாங்க, ரொம்ப மனசு நொந்து போயிடுறாங்க. பாண்டியனுக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுது. இதை தங்கமயிலும் பார்த்துறாங்க. ஏன் இப்படி மாமா இவர் வந்து கஷ்டப்படுத்தி பேசுகிறாரு, காயப்படுத்தி பேசுகிறாருன்னு சொல்லி கோமதி கிட்டக்கே தங்கமயில் கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் உனக்கு தெரியாதும்மா, அது ஒரு பெரிய இஷ்யூ, உனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ சொல்லிக்கிட்டா சொன்னால் நான் தெரிஞ்சுக்கிட போகிறேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ராஜியோட டீட்டெயில் எல்லாத்தையும் சொன்னால் இவங்களுக்கெல்லாம் மாட்டிக்கிடுவாங்கன்ட்டு அவர் முடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து கதிர்கிட்ட போய் வந்து கோமதி பேசுகிறாங்க. ஏண்டா காலையில் இன்னைக்கு அப்பா கையில் காசு கொடுத்தேன்னு? இல்லைம்மா அப்பா இதுக்கு முன்னாடி பேசுனதை நான் கேட்டுட்டேன், அதனால தான் நான் கொடுத்தேன்னு. அப்பா கோவத்தில் ஏதோ திட்டுனாருடா, அதுக்காக நீ வந்து ராஜிக்கும் உனக்குன்னு சொல்லி காசு கொடுக்கலாம், இது என்னடா புது பழக்கம், அவர் இருந்தாலும் உங்களையெல்லாம் எப்படி நல்லா பார்த்துக்கிட்டார்ல அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவள் எப்படி கல்யாணம் பண்ணி வந்தால் எல்லா விஷயமும் உனக்கு தெரியும். ஆனால் நம்ம அப்பா வந்து அவளை வந்து அவமானப்படுத்துறது வந்து நம்ம எதுவும் நினைக்கக்கூடாதுல்லம்மா. அவள் வந்து நம்மளை வந்து வீட்டில் வந்து பாரமாக நினைக்கிறான்னு நினைக்கக்கூடாதுல்லம்மா. ஸோ அவ மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி கோமதி கிட்ட பேசுகிறாங்க. இது எல்லாமே ராஜி வந்து கதவு கிட்ட நின்று கேட்டுறாங்க. கதிர் வெளியில் வந்துடுறாங்க. ஸோ ராஜியும் கதிர் நேருக்கு நேர் பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு லவ்ஸ் வந்து அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் அதுக்கடுத்து இங்கே வந்து அவங்க சரவணனை காட்டுறாங்க. சரவணா வந்து தங்கமயில் வர்றாங்க ரூமுக்குள்ளே. அவங்க வந்து உள்ளே உட்காடுறாங்க. அந்நேரம் கேட்குறாங்க, அவங்க கையை டச் பண்ணிட்டு போகும்போது அந்நேரம் மயில் வந்து இல்லை இல்லை மாமா, நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணுன்னு. என்ன மயில் என்ன கேளுன்னு. இல்லை நீங்கள் இதுக்கு முன்னாடி யாரையும் லவ் பண்ணேன்னு சொன்னீங்களே, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன், என்ன எப்படி அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம வந்து சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கணும், அந்த நேரத்தில் போய் எதுக்கு நீ முடிஞ்சு போன கதையெல்லாம் பற்றி பேசுகிற, ஸோ அதை பற்றிலாம் இப்போ நம்ம பேசுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சரவணன் வந்து அதை எப்படியோ மழுப்பிடுறாரு. தங்கமயிலுக்கு இது எப்படி கேட்குறது, என்ன மாதிரி கேட்குறது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே நம்மளுடைய செந்தில் நம்மளுடைய மீனாவை காட்டுறாங்க. ஆனால் அவங்க பார்க்குறாங்க, எங்கள் அப்பா வந்து இப்படி காலையில் பேசுனது உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படிங்கிறாங்க. ஓ கஷ்டமாக இருக்குன்னு நான் சொன்னால் உடனே உங்கள் அப்பா கிட்ட போய் நீங்கள் போய் சண்டை போட்டுருவீங்களோ அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா, அப்பா வந்து ஒரு மருமகளை வசதியாகவும் இன்னொருத்தி வந்து பொறாமப்படுற அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறது தப்பு தானே. ஆமாம், அதுக்கு என்ன பண்ணுறது, உங்கள் அப்பா அப்படி பேசுகிறாரு, அதுக்காக அவங்க தான் வசதி அப்படிங்கிற மாதிரிலாம் ஆயிராதா, எனக்கு என்னமோ அவங்க பெரிய ட்ராமா போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும், உங்கள் அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. எனக்கெல்லாம் நல்ல பேர் வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கெல்லாம் எல்லாம் தேவையில்லாதது. ஆஃப்டர் ஆல் ஒரு வீட்டு வேலைக்காக யாராவது போய் காம்படிஷனாக எடுத்துக்கிட்டு போட்டி போடுவாங்களா, பொறாமப்படுவாங்களா? எனக்கு எப்படியோ என் வீட்டு வேலையெல்லாம் குறைஞ்சி என்னை ஃப்ரீயாக விட்டா போதும்ப்பா, அதுவே எனக்கு ஓகே தான், இதெல்லாம் இப்போ யார் தலையிடுவான்னு. பரவாயில்ல மீனா, நீ ரொம்ப ப்ரில்லியன்ட் ஆகிட்ட, பரவாயில்ல இவ்வளோ தூரம் நீ நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போகிறேனே. ஆமாம், அப்புறம் என்ன பண்ண, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தேன், அப்போ அட்ஜஸ்ட் பண்ணி தான் செய்யணும். நெக்ஸ்ட்டு நம்ம கதிர் ராஜி அவங்க ரெண்டு பேரும் ரூமில் இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஆனால் கதிர் வந்து ராஜி கிட்டக்க இந்தான்னு சொல்லி காசு நீட்டுறாங்க. எதுக்கு இது அப்படிங்கிறாங்க. எதுக்கு உன் செலவுக்கு தான், நீ பஸ்க்கு போகணும், காலேஜில் ஏதாவது ஃபீஸ் கட்டணும், காலேஜில் ஏதாவது வாங்கணும், நோட் புக் வாங்கணும், இந்த மாதிரியான செலவுக்கு தான் இந்த காசு வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. இல்லை வேண்டாம், நீ ஏற்கனவே என்கிட்ட கொடுத்தது நான் சேவிங் பண்ணி வச்சுருக்கேன், அதுவே என்கிட்ட இன்னும் இருக்குது அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல இதையும் சேர்த்து வச்சுக்கோ, உன்னோட தேவைக்கு வேணும் தானே. இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ வேணால் படிக்கிறியா, நான் வேணால் வேலைக்கு போகிறேன், நீ நல்லா படித்து வாவேன் அப்படிங்கிறாங்க. ஆஹா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானும் படிக்கிறேன், நானும் வேலைக்கு போகிறேன், நானே அதை பார்த்துக்கிறேன், நீ அதே நேரத்தில் நல்லபடியாக படித்து நல்ல வேலைக்கு வா, அண்ணிய மாதிரி நீ ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு வா, அப்போ தான் எனக்கு பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ராஜியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி கதிர் பேசுகிறாரு. ஸோ அதுலேயும் ராஜி இங்கே கவுந்துடுறாங்க.